எங்களுடைய உள்ளத்தின் ஆதங்கங்களை எல்லாம் நீங்கள் உங்களுடைய நாவின் வழியாக அங்கே வெளிப்படுத்தி காட்டினீர்கள். மாத்திரமல்லாது அந்த இரவு நேரத்தில் கிட்டத்தட்ட இரவு ரெண்டு மணிக்கு நடந்து முடிந்த அந்த பாராளுமன்றம் மக்களவை மாநிலங்களவையினுடைய கூட்டத்திற்கு முடிவுக்கு பின்னால் இந்த சட்டம் இயற்றப்பட்டதற்கு பின்னாலே அடுத்த நாள் காலையிலேயே தமிழகத்தினுடைய சட்டமன்றத்திலே நம்முடைய மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் இங்கே அதற்கு எதிராக கருப்பு பேச்சணிந்து சட்டமன்றத்திலே அதற்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். இந்த நன்றியை ஒரு காலம் இந்த சமுதாயம் மறக்காது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியோடு வெளிப்படுத்திக் கொள்கிறோம். அருமையானவர்களே, வக்ஃபு சொத்துக்கள் என்பது அரசாங்கம் கொடுத்ததல்ல. வக்ஃபு சொத்துக்கள் என்பது அது அரசாங்கம் கொடுத்ததல்ல. எல்லாம் வல்ல இறைவனுடைய பொருத்தத்தை நாடி இஸ்லாத்தின் ஈகை தன்மை, இஸ்லாத்தில் ஈகை தன்மை எவ்வளவு சொல்லப்பட்டிருக்குதுங்கிறத யாருக்கும் சொல்ல வேண்டியதில்லை. மூன்று வகையான ஈகையை இஸ்லாம் சொல்கிறது. ஒன்று கட்டாய கடமை, ஜகாத் என்று சொல்வார்கள். கட்டாய கடமை, கட்டாயமாக அந்த ஈகையை செய்தே ஆக வேண்டும். இரண்டாவது பிறருக்கு உதவக்கூடிய பொதுவான ஒரு தான தர்மம். மூன்றாவதாக முடிவில்லா ஈகை. முடிவில்லா ஈகை. இந்த உலகத்திலே வாழ்கின்ற சகோதரர்கள் வாழ்கின்ற நேரத்தில் தங்களுக்கு பின்னாலும் கூட இந்த சமூகம், இந்த மக்கள் பயனடைய வேண்டும் என்பதற்காக, இறைவனுடைய பொருத்தம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நிலையான தர்மங்களை செய்தார்களே, அதுதான் வக்ஃப் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, தன்னுடைய சமூகத்தினுடைய வணக்க வழிபாட்டிற்கும் பொது சமூகத்தினுடைய மேன்மைக்குமாக சமூகத்தினுடைய நலம் சார்ந்த காரியங்களுக்கும் பொது சமூகத்தினுடைய நன்மைக்காக தாங்கள் உழைத்து சம்பாதித்த பொருளாதாரத்தை வக்ஃப் செய்திருக்கிறார்கள், அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள். இங்கே பேசிய பலரும் பேசினார்கள், மூத்த உலமாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எவ்வளவு வக்ஃபுகள் தமிழகத்தினுடைய முஸ்லிம்களும் மற்றவர்களும் செய்திருக்கக்கூடிய அந்த அறமான காரியத்தை, நிலையான தர்மத்திற்காக செய்த அந்த காரியத்தை பட்டியலிட்டால் அவ்வளவு நீளும், அவ்வளவு நீளும். நான் நெல்லையை சார்ந்தவன் என்ற காரணத்தினால் சொல்கிறேன். நெல்லையிலே உள்ள அந்த ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டல் காதர் மீரா சாஹிப் என்ற ஒருவர் தான் முன்னூறு ஏக்கர் நிலத்தை, அங்க முஸ்லிம்கள் மட்டுமா சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறாங்க, முன்னூறு ஏக்கர் நிலம் ஒரு ஹாஸ்பிட்டலுக்காக வக்ஃபு செய்திருக்கிறார்கள். அதே போல மயிலாப்பூரினுடைய பிரபலமான கோயில் குளம், அந்த குளத்தை கொடுத்தவர் ஒரு இஸ்லாமிய சகோதரர், இந்த குளத்தை கொடுத்தவர். அதே போல் சங்க அபூபக்கர் அவர்கள் காதி மடத்தோடு நெருக்கமான தொடர்புள்ளவர்கள். நான் வேலூரிலே ஓதிக்கொண்டிருந்தேன். அந்த நேரத்திலே காஞ்சி பெரியவர் அவர்கள் வேலூருக்கு வந்திருந்தாங்க. நாங்க அவரை போய் பார்ப்பதற்காக போயிருந்தோம். தொப்பியை போட்டுட்டு வித்தியாசமான ஒரு கோலத்துல அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தில் எல்லாம் வித்தியாசமா நாங்கள் இருந்த காரணத்தினாலே காஞ்சி பெரியவர் அவர்கள் கை காட்டி எங்களை முன்னால் அழைத்தார்கள். அவங்க கூப்பிடாங்கன்னு சொன்ன உடனே மற்றவர்கள் வழிவிட்டு எங்களை பக்கத்தில் அழைத்தார்கள். என்ன விஷயம், எதுக்காக வந்திருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. ஒன்றுமில்லை, வேலூர் நகருக்கு ஒரு பெரிய மதத்தினுடைய தலைவர் தாங்கள் வந்திருக்கிறீர்கள், அதனாலே எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதற்காக இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம்னு சொன்னாங்க. ஏதாவது எங்களுக்கு ஒரு நல்லுபதேசம் சொல்லுங்கள் என்று கேட்ட பொழுது அவர் சொன்ன வார்த்தை இந்த பிரமாண்ட கூட்டத்தின் வழியாக சொல்கிறேன். அவர் சொன்னார், உங்களுக்கு என்ன கவலை, ஐவேளை தொழுகை மாத்திரம் அல்லாது அதிகாலை தஹஜ்ஜுடைய தொழுகை உங்களுக்கு இருக்கிறதே, அந்த தஹஜ்ஜுடைய தொழுகையின் வழியாக எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தையும் எப்படிப்பட்ட ஒரு வலிமையையும் உங்களால் உண்டாக்க முடியும் என்று அவர் சொன்னதை இந்த நேரத்தில் நான் அன்போடு நினைவுபடுத்தி காட்டுகிறேன். அருமையானவர்களே, அதனாலே ஏராளமான காரியங்கள் இதில் என்னென்ன திருத்தங்களிலே வக்ஃபு திருத்த சட்டத்தில் ஏன் எதிர்க்கிறோம் என்பதை குறித்து தமிழ்நாடு ஜமாஅத் உலமா சபை ஒரு பிரதியை வெளியிட்டிருக்கிறது. மரியாதைக்கு நம்முடைய எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்கள் அவர்கள் அது சம்பந்தப்பட்ட விஷயத்துல கரைத்து குடித்தவர்கள். ஆனாலும் கூட அது தொடர்பாக அவர்கள் பேசினால் பொருத்தமாக இருக்கும் என்பதனாலே நான் அதற்குள்ளே செல்லவில்லை, அதை அவர்களுக்கே விட்டு விடுகிறேன். அதிலே ஒரே ஒரு விஷயம், அதாவது பிற சமூகத்திற்கு முஸ்லிம்கள் கொடுத்தால் கொடுத்தால் அது இவ்வளவு நாள் கொடுத்திருந்தாலும் அது கூடும். ஆனால் பிற சமூகத்தினர்கள் முஸ்லிம்களுக்கு ஏதாவது கொடுத்தால் அது கூடாது. அப்படி சட்டம் இயற்றிருக்கக்கூடிய அவர்கள் தான் முஸ்லிம் அல்லாத இதர சமூகத்தினர் கொடுக்கும் வக்ஃபுகள் செல்லத்தக்கதல்ல என்று கூறக்கூடிய அவர்கள் முஸ்லிம் அல்லாத இதர சமூகத்தினரை வக்ஃபு வாரிய உறுப்பினராக, மத்திய வக்ஃபு கவுன்சில் உறுப்பினராக ஆக்குகிறார் என்று சொன்னால் எவ்வளவு கொடுமையான கொடூர மனப்பான்மையோடு இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் ஞாபகப்படுத்தி உங்களிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். அருமையான சகோதரர்களே, மரியாதைக்கு நம்முடைய திருமானன் அவர்களுடைய பேச்சை நீங்க உண்மையான சகோதரர்கள், நீங்க அவர்கள் மீது பிரிய வைத்திருக்கிறது எங்களுக்கு தெரியும். அந்த பிரியத்தை இப்பொழுது மற்ற நிலையின் வழியாக வெளிப்படுத்தாமல் அவருடைய பேச்சை நீங்கள் கவனமாக கேளுங்கள்.